அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தை சார்ந்த, அதாவது ஜோதிடத்தில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் முதல்ல இந்த மாதம் அவர் லாபம் எடுப்பாரா, இன்னைக்கு லாபம் எடுப்பாரா, இல்லை இந்த வருடம் லாபம் எடுப்பாரா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பல்வேறு விதமான ஃபினான்ஷியல் ஆஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் இன்னும் பார்க்கணுன்னா உங்கள் ட்ரேடிங் பண்ணுற ரிலேட்டட் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக வரீங்கன்னா அதோடைய வீடியோஸும் பாருங்கள், அதோடைய கண்டினியூட்டி தான் இது. மேக்ஸிமம் இது சார்ந்த வீடியோஸ் தான் நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம் கொண்டு வர்றதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டைமில் எல்லாமே நான் கவர் பண்ண பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான். நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். எல்லாத்தினாலையும் நம்ம நம்ம கூட டைரெக்டாக வர்றதோ ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டோ போட முடியறதில்லை. பட் அவங்க பார்த்து யூஸ் ஆகிக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. சார் இந்த வீடியோ எதுக்கு சார், ப்ரிடிக்ஷன் பண்ணுறது எப்படி போடுங்க அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு உள்ள தோணும். என்ன சொல்கிறேன்னா, இது இருந்தால் தான் அதை பண்ண முடியும். வெறும் அதை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இது ரொம்ப ரொம்ப பேஸ்மெண்ட். நீங்கள் என்ன மெத்தடு இல்லை ஒரு ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தங்க இருந்தால் அவங்க சொன்னால் கூட எடுக்க முடியாது, கடவுளே வந்து சொன்னால் கூட நீங்கள் ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஸோ அப்போ இது வந்து பேஸ்மெண்ட். அதனால தான் நான் வந்து மெயினாக இதை கவர் பண்ணுறதுக்கு காரணமே. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஒரு ஜாதகத்தில் இன்னைக்கு லாபமா அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு டாபிக் வந்து ஆல்ரெடி போட்டாச்சு, முகூர்த்த வீடியோன்னு சொல்லி போட்டாச்சு. ப்ரீவியஸாக இருக்கும், யாராச்சும் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வாங்க, அதோட கண்டினியூட்டி இந்த வீடியோ இருக்கும். இப்போ ரெண்டாவது, இந்த மாதம் முதல்ல எனக்கு லாபமா, இந்த நவம்பர் மந்த் எனக்கு லாபமான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தங்க ட்ரேட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு வருடத்துக்கு, இந்த வருடமே எனக்கு ப்ராஃபிட்டா அப்படின்னா ட்ரேட் பண்ணலாம், எல்லாம் விட்டுறலாம், இல்லை ஸ்டாக்கில் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறக்கான விஷயங்களை நம்ம இயர்லி இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த மாதிரி பண்ணணும், எந்த மாதிரி இருந்தால் லாஸ் ஆகும், எந்த மாதிரி இருந்தால் ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ ஆல்ரெடி டேக்கு பார்த்துட்டோம். இப்போ மந்த் அப்படின்னாலே நம்ம வந்து சூரியன் எடுத்துக்கணும், அதாவது சன், அதை பேஸ் பண்ணி தான் எடுக்க முடியும். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் சூரியனோட குரு, சுக்கிரன், புதன், ராகு, மேக்சிமம் இந்த செவ்வாய் கூட எடுக்கக்கூடாது தான். இந்த நாலு கிரகங்கள் தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக கொடுக்கும். இதில் இந்த நாலுலேயே ஏதாவது அஷ்டமாதிபதி இருந்தால் அதையும் சேரக்கூடாது உங்கள் ஜாதகத்தில். எது இருந்தால் லாஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ்.
செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம்னு சொல்லணும். அதை பண்ணுறது, ஃபயர் ஃபைட்டிங் பண்ணுறது, ஒரு நாள் ப்ராஃபிட் ஒரு நாள் லாஸு, இந்த மாதிரி போய் நியூட்ரல் ஆர் ஸ்லைட் லாஸ். இது வந்து இந்த காம்பினேஷனோட இருக்கும்போது இது நடக்கும். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்துப்போம். அவருக்கு இந்த நவம்பர் மந்த்து சனிக்கேது சேர்க்கை இல்லை, கேது செவ்வாய் சேர்க்கை இல்லை, செவ்வாய் சனி சேர்க்கை இல்லை, சனி செவ்வாய். இந்த சனி செவ்வாய் சேர்ந்துனா மட்டும் கிட்டத்தட்ட சூசைட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு மைண்ட் வருங்க. இந்த நாலு காம்பினேஷன் நீங்கள் எப்படி வேணால் மாற்றி வச்சுக்கலாம். இது இருந்ததுன்னா அந்த மாதம் கண்டிப்பாக end of the month loss. அப்போது ஒரு மாதத்தில் லாஸாக என்னங்கிறத இதை நீங்கள் பார்த்துக்கணும். சேம் கான்செப்ட் அப்படியே நீங்கள் குருக்கு போடலாம். இந்த சூரியன் அழிச்சிட்டு குருன்னு போட்டிங்கன்னா சேம் இந்த காம்பினேஷன் இருந்தால் அந்த வருஷமே அவர்னால பெரிய அளவில் லாபம் எடுக்க முடியாது. அப்போது இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு மாதத்தில் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கணும்னா இந்த காம்பினேஷன் உங்களுக்கு கூட சேர்ந்துருக்கக்கூடாது. பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இந்த காம்பினேஷன் இருக்கவே கூடாது. இந்த காம்பினேஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அவருக்கு இந்த வருடமே குரு குரு சுக்கிரன் இருக்கு. இப்போ இந்த காம்பினேஷன் யாருக்கு இருக்குன்னு சொல்லிடுறேன். மிதுனத்துல யாருக்கெல்லாம் குரு சுக்கிரன் இருக்கோ, ரெண்டாவது உங்களுக்கு யாருக்கெல்லாம் தனுசுல குரு சுக்கிரன் இருக்கோ, துலாத்துல யாருக்கெல்லாம் குரு சுக்கிரன் இருக்கோ, கும்பத்துல யாருக்கெல்லாம் குரு சுக்கிரன் இருக்கோ, கம்பல்சரி அவர் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. அப்போ அதை பேஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கணும். இதுதான் மெயின். அந்த வருடத்துக்கு அந்த மாதத்துக்கு பார்க்கும் பொழுது ப்ராஃபிட்டா லாஸா அப்படிங்கிறத நம்ம இந்த காம்பினேஷன் வச்சு பண்ணணும். இது வந்து சந்திரன் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்து கிரக சேர்க்கையை நம்ம முடிச்சிடுறோம். இங்கே ஒன்று தனியாக எழுதியிருக்கேன்ல, இது நான் கடைசியாக வரேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு பகை கிரகம். உதாரணத்துக்கு ஒரு கட்டம் போட்டே சொல்லிடுறேன். தனுஷ் லக்னம், சூரியன் இங்கே போனாலோ இங்கே போனாலோ இங்கே போனாலோ இந்த கிரக சேர்க்கை இருந்தாலும் குட், ஒரு பாசிட்டிவான கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது நியூட்ரல் ஆர் ஸ்லைட் லாஸ்ல வரலாம். தப்பான கிரக சேர்க்கையோட இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல டிராவல் பண்ணும் பொழுது நூறு சதவீத லாஸ். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், நம்மளுக்கு பாசிட்டிவ் கிரக சேர்க்கையா நெகட்டிவ் கிரக சேர்க்கையான்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பாகத்தை பார்க்குறோம். அப்புறம் ப பகை கிரகத்தோட சேர்ந்துருக்கான்னு பார்க்குறோம். இந்த மூணு விஷயத்தை பார்த்துட்டிங்கனாலே உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ இங்கே இப்போ வரேன். இது ஏன் மட்டும் தனியாக போட்டிருக்கேன்னா, இந்த வெறும் குரு சனி இருக்கும் பட்சத்தில் ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி, நான் ஒன்லி ஷேர் மார்க்கெட் மட்டும் பற்றி பேசுகிறேன், ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு விஷயங்கள், ஒரு ப்ராஃபிட் வரக்கான விஷயங்கள் எல்லாமே பண்ணுவார். கூட இந்த கேது சேர்ந்தோன்னே பெரிய பணம் வரும், பெருசாக நான் ப்ராஃபிட் எடுப்பேன், நான் வந்து பெரிய ஜாக்பாட் கண்டுபிடிச்சிட்டேன், ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு பெரும் பணத்தை தொலைப்பதும் பெரும் ஏமாற்றத்துக்காகிறது இந்த கிரக சேர்க்கை தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், என்னுடைய ஒரு கிளைண்ட்டு, அவர் நண்பரும் கூட தான், அவருக்கு இந்த குரு சனி கேது சேர்க்கை வருது. ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். மந்த்லி பார்ப்பார், ஆரோஸ்கோப் பார்ப்பார், வாஸ்து எல்லாமே. இந்த குரு சனி வரும்போது ஒரு வீட்டு வாடகைக்கு போகிறாரு. அந்த வீட்டு வாடகையில் வடகிழக்கில் ஒரு செட்டு. அவருக்கு வந்து பூர்வீக சொத்து கரெக்டாக வருது. கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி லேக்ஸ் என்னமோ. அந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபுல்லாக ப்ராஃபிட் எடுத்தார். கரெக்டாக இந்த குரு சனிக்கு இது வருது. ப்ராஃபிட் எடுத்தோன்னா ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி லேக்ஸ் எடுத்திருக்காரு. எல்லாம் தூக்கி போட்டு ஒரு ஒன் க்ரோர் கிட்ட பண்ணுறாரு. கண் கூட நான் பார்த்துருக்கேன், பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா இன்ட்ராடேல நிஃப்டி வந்தால் கூட புக் பண்ண மாட்டார். பெருசாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், டுவெண்ட்டிக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு கொரோனா பிரேக் வந்துச்சு, மறுபடியும் ஒரு சின்ன ஃபால், அந்த மாதிரி பெரிய மூவ்மெண்ட்டாக இருக்கும். நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் பெரிய மூவ்மெண்ட்டாக இருக்கும். பேங்க் நிஃப்டி தான் மேக்ஸிமம் பண்ணுவார். பேங்க் நிஃப்டி காரகம் குரு. கிட்டத்தட்ட அந்த ஒரு கோடி இல்லாமல் திரும்ப வெளியில் வாங்கி ஒரு ஒன்றரை கோடி, கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபா லாஸ் ஆனார். இந்த கிரக சேர்க்கை போயிருச்சு. திரும்ப இன்னொரு கிரக சேர்க்கை வருது. அவர் மறுபடியும் இன்னொரு லேண்டை விற்று அந்த கடனை அடைச்சிட்டு இப்போ இன்ட்ராடே ட்ரேடிங்கே பண்ணுறதுல ஒன்லி ஸ்டாக்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். ஏன் இது உதாரணமாக சொன்னேன்னா, நான் கூடயே கண்ணால் பார்த்து ஒரு அனுபவிச்ச அவருடைய வழிகளை நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய சூட்சமுங்க. இது வந்து நம்ம வந்து அனுபவத்தில் பார்த்து இது ஒவ்வொன்றும் கொடுக்கறதெல்லாம் சாதாரணமாக இல்லை. நீங்கள் வெறுமனே ப்ரிடிக்ஷன் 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 போகிறீங்க. இங்கே அப்ரூவல் வந்தால் தான் நீங்கள் ப்ரிடிக்ஷனுக்கே போகணும். இங்கே வராமல் நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு இங்கே நீங்கள் வரல, பட் நீங்கள் ப்ரிடிக்ஷன் போட்டு சொல்லலாம், இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு கைட் பண்ணலாம், இந்த மாதிரி இருக்கலாம், இப்படி இருக்கும் பாருங்கன்னு சொல்லலாமே தவிர நீங்கள் என்ட்ரி ஆகக்கூடாது. ஸோ இந்த குரு சனிக்கு ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த பெரிய பணத்தை கொண்டு இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிறப்பு ஜாதகத்தில் யாராக இருந்தால் பேங்க் நிஃப்டி அவாய்ட் பண்ணிடுங்க. புதன் சனிக்கு தொடர்பு இருந்தால் நிஃப்டி அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் இருக்குது. அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இன்னும் நிறைய இதை பற்றி பேசலாம். இது கூட இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அது செப்பரேட்டாக வரேன். அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்ங்கிறது அது ஒரு பெரிய சப்ஜெக்டு. அதையும் நம்ம பார்த்தோம்னா ஒரு ஃபைனலைஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
இந்த பங்குச்சந்தை ஜோதிடத்தில் உயர்நிலை வகுப்பு டைரெக்டாக நம்ம எடுக்கிறோம். அதாவது நிஃப்டி, கிரிப்டோ, ஃபாரக்ஸு, ஸ்டாக்ஸு, இந்த மாதிரி கமாடிட்டி, க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அதில் வந்து டைரக்ட் கிளாஸ் எடுக்கிறோம். யாருக்கெல்லாம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கோ தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் ஹாரோஸ்கோப் பார்க்கல, ட்ரேடிங் சார்ந்தது இல்லைனாலும் அப்பாயின்மெண்ட் போட்டு பார்த்துக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். செக் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் ஒன் இயர் உங்களுக்கு எடுத்து உங்களால் அந்த கால்குலேஷன் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லாபம் வர இடத்துல லாபம் வந்திருக்கும், நஷ்டம் வர இடத்துல நஷ்டம் வந்திருக்கும். இது மாற்றவே முடியாது. இது விதி, இது ரூல், இதுபடி தான் நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் ட்ரேட் பண்ணுறாங்களோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இதே போல் மேலும் நிறைய வீடியோக்கள் இனி வரும் காலத்தில் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.